ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை உந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ர சனி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்ரமாகிறார். திருக்கணிதத்தின்படி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர சஞ்சாரம் செய்யப்படுறார். இப்படி வக்ர சஞ்சாரம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதை போன்று ஒரு பலனை தரப்போறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களில் வந்து பலன் எடுக்கிறதுக்கு அதிகப்படியாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க மூணு பேரும் தான் அதிகப்படியாக நாட்கள் வந்து அதிகப்படியான நாட்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி வாங்க, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க. அதே போலயே இந்த சனீஸ்வர பகவான் வந்து ரெண்டரை வருஷம் வந்து ஒரு ராசியில் இருப்பார். அந்த ரெண்டரை வருட காலங்களும் இரண்டு மூன்று முறை வக்ர நிலை அடைவார். ராகு கேதுக்கள் வந்து எப்பொழுதுமே வக்ர நிலையில் இருப்பவர்கள். குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வக்ரம் ஆயிடுவார். இந்த வக்ரமாகிற கிரகங்கள் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒரு மூன்று மாதத்துலேருந்து நான்கு நான்கரை மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பாங்க. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலனை தரும் அப்படிங்கிறது தான் பலனாக நம்ம பார்க்கணும். சனீஸ்வர பகவான் பாவ கிரகம். அவர் பாவ பலன் தராமல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லதாக கொடுப்பாரு அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. குரு பகவான் அதே போல் சுபகிரகம், சுபபலனை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. இருவருக்குமே உள்ள காரகங்கள், குணங்கள், காரகம்னா குணம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. குணம் என்ன பொறுப்பு இருக்குது, தனித்தன்மையான பொறுப்பு இருக்குது. அதே போலயே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ குரு என்றால் குழந்தைகள், பெரும் பணம், இதே போல் விஷயங்கள், கௌரவம், இதே மாதிரி விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கே இருக்கக்கூடிய காரகம், குணம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனியான ஒரு பொறுப்பு அப்படின்னா ஆயுள் காரகன். முதல்ல வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், தொழில் காரகன். இது எல்லாமே சொல்றதெல்லாம் பொது பலன். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம், அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஜீவனக்காரகன் வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு வந்து மேலும் குணங்கள்னு சொல்லக்குள்ள அவர் வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது தாமதமான குணம், கொஞ்சம் மெல்லமாக பலனை தர்றதும் சரிதான், கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீண்ட நாட்கள் எடுத்துப்பார் ஒரு பலனை தரத்துக்கு. அதே மாதிரி அவர் கொடுத்த பலன் வந்து நம்மகிட்ட இருந்து போகிறதும் நீண்ட நாட்களாகும். அதனால தான் நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மை வந்து சிறுக சிறுக நம்மகிட்ட இருந்து போகணும்னோ சிறுக சிறுக சேரணும் அப்படின்னும் சனீஸ்வர பகவான் வந்து இது பண்ணுவார். ஒரு நீடித்த ஒரு விஷயத்தை கொடுக்கறது, கஷ்டம் கொடுத்தாலும் நீடித்த கஷ்டம், அது வந்து அதனுடைய வேதனையை வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து நாம் உணர்வோம், அனுபவிப்போம், உணர்வோம். அந்த வேதனையை எப்போ ஒரு தடவை நினச்சிட்டா கூட நமக்கு உடம்பெல்லாம் சிலுக்கும். அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் வந்து நான்காம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வரும்போது சங்கடங்களையும் கஷ்டத்தையும் தருவார். ஏழரை சனி காலத்துலேயும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழரை சனி காலங்கள் அந்த ஏழரை வருடங்கள், நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அதில் ஒரு ரெண்டரை வருஷம், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி அதில் ஒரு ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் பன்னெண்டரை வருஷம் வந்து ஒரு சுத்துக்கு வந்து வந்துடுவார். முப்பது வருஷத்தில் வந்து பன்னெண்டு வருஷம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் பத்து வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து இதேமாரி வக்ர காலங்களில் வந்து அவர் தரக்கூடிய பலன், அவர் அவர் வந்து கடமைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஒரு தொழில் தொழில்காரன் அவர் தான். அந்த தொழிலை, அந்த ஆயுளை, ஜீவனத்தை மற்றும் அவர் என்னென்ன வச்சிருக்காரோ அதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக செய்ய சொல்லுவார். மாறுபட்டு இருக்கும். மாறுபட்டு செய்ய சொல்லுவார் அப்படின்னா நிதான போக்கை தவற செய்வார். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கே உரியது. அதை வந்து மாறுபட்டு அவர் வந்து வேகமாக செயல்பட வைப்பார் அப்படிங்கிறதான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ அதே போலயே ராசிக்காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ராசிக்காரகம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்குது. அந்த ராசிக்காரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையிலையும் வந்து அவர் கடன், நோய், விரோதம் அதே போலெல்லாம் வந்து வச்சிருக்காரு. அவமானம், மருத்துவமனை, மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, வீண் செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிறை தண்டனை, தண்டனை எல்லாம் கொடுப்பார். இதெல்லாமே வந்து சனீஸ்வர பகவானை வந்து கையில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்வார் அப்படிங்கிறது தான் பலன். அனைத்து கிரகங்களுக்கும் பலன் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய கிரக பலன் அப்படிங்கிறது வந்து இதனால தான் வந்து இதை சொல்லலாம். அவர் வந்து தண்டிக்கிறதுக்கு காரகம். அனைத்து கிரகங்களும் தண்டிக்கும், தண்டிக்காமலாம் போகாது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆயுள் இல்லையா, உயிரையே கூட அவர் வந்து தண்டிச்சிருவார். அதே போல் வந்து விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆயுள் காரகன் இதே போல் வக்ர கிரகங்கள் இருக்கிறது வந்து எதை போன்று பலன் தரும் அப்படின்னு. வக்ர கிரகங்கள் அதிக பலம் வாய்ந்தவை, ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பலமான கிரகம். அதுவும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ரொம்ப பலமானவர். அவர் வந்து வக்ரங்களில் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிற பலனை வந்து பொது பலன் தான். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அதுவும் சனி தசையோ சனி புத்தியோ, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து சனி தசையோ சனி புத்தி. சனி புத்தி அப்படின்னா ஒரு எந்த தசையில் நடந்தாலும் அந்த தசையில இருந்து சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கான பலன் வந்து மிக அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான். அப்போ சனி திசை நடக்கலைங்க அப்படின்னா நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் உணர்வீங்க, உணர செய்வீங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணர்வோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு இல்லை வந்து பரிகாரம் அப்படின்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தீய வழியில் செல்லாமல் இருப்பது, அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடமே இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய நிலையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து நேர்மை, அந்த ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, தொழில் தர்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி அனைத்து வகையான விஷயத்துலையும் தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை கடைபிடித்து நடப்பவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காரக கிரகம், அந்த காரகத்தை செய்ய வைப்பதும் அவர் தான். நம்மளை செயல்பட வைக்கிறதே வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ கர்ம காரகம், நம்மளை கர்மம் செய்ய வைப்பதும் சனீஸ்வர பகவான் தான். அந்த கர்மத்தை அதற்கான பலனை தரப்போகிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் வந்து ரெண்டு நிலை வக்ர நிலைன்னு சொல்கிறது. நேர்நிலையில் இருக்கும்போது நம்மளை கர்மத்தை செய்ய வைப்பார் மெல்லமாக, யாருக்கும் தெரியாமல், மறைவா, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். வக்ர காலத்தில் வந்து நம்ம செய்த கர்மத்தின், நம்ம செய்த செயல், கர்மம்னா செயல், நம்ம என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கிறோம் ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ நம்ம வாழ்க்கையிலையோ அடுத்தவங்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட எப்படி நடந்திருக்கோமோ அதற்கான ஒரு பலனை தருவார். அந்த பலன் பெரும்பாலும் நம்மை கொஞ்சம் நிதானிக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் தண்டனையும் சொல்கிறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்து தடுமாறிக்கும். அதனால தான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து பலன் சொல்லக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாகவும் அந்த பலன் என்ன தரும், சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். அப்போ இதேமாதிரி இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்குள்ள அதோடு இல்லாமல் இந்த குறுக்கு புத்தி, போராமை, இயலாமை, விரக்தி, கெடுக்கும் எண்ணம், இதெல்லாம் வந்து அவருடைய காரகத்தில் வர்றது தான். ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் நிறையா பேருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தாண்டினவங்க எல்லாருக்கும் வந்து கால் கால் மூட்டு, கெண்டைக்கால், பாதம், இதே மாதிரி இடத்துலலாம் வந்து வலி இருக்கும், வேதனை, துன்பம், வலி, வேதனைக்கும் அவரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அவருடைய உடல் பாகத்தை குறிக்கக்கூடியதும் இந்த இடம் தான் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து ஒரு வலி வேதனையை கொடுப்பார். இரண்டாவதாக அவர் வக்ரமாகக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னால் அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து நிறையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நிறையா வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ இது அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதில் வந்து வருவாங்க. இது வந்து பொது பலனாக நம்ம சொல்லக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. இதை போன்று நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுவோம். ஒரு தனிமைப்படுத்தப்படுவோம்னா ஒரு இயலாமை விரக்தியின் காரணமாக இதேமாரி ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை போக சொல்லுவார். நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை பழக்கப்படுத்துவார். இதுதான் அந்த பழக்கம் தப்பு இது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான ஒரு பலனை வந்து அவர் கொடுத்துறாரு. அவர் ஆயுள்காரகன், அவருக்கு தெரியாமல் வந்து இது நடந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்கிறது, அவர் சொந்த வீட்டில் வந்து வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகிற நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரத்தில். அப்போ ராகுனாலே வந்து மயக்கம், போதையை குறிக்கிறது தான். ரொம்ப பிரம்மாண்டமான போதையை கொடுக்கிறது, விஷத்தை சொல்கிறவர் வந்து ராகு தான். அப்போ சனீஸ்வர பகவான் தண்டிக்கிறார். அப்போ சனியை போல தான் ராகுவும் செயல்படுவார். அப்போ இரண்டு தண்டனைக்காரர்கள் ஒரே இடத்துல வந்து நேர்கதியில் இல்லாமல் மாறுபட்டு சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிறையா இதேமாரி விஷயங்கள்லாம் வரும், தொழிலெலாம் பாதிக்கும், இதேமாதிரி நிறையா வந்து நடக்கும். சரி, இது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறத இந்த இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம். அடுத்தபடியாக தொடர்ந்து
விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்களுக்கு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும், நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து பலன்களில் வந்து கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். இருந்தாலும் இந்த பலன்களை வந்து நீங்கள் உணரக்கூடிய அளவுலேயாச்சும் இருக்க தான் செய்யும். விருச்சக ராசி, உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவானுக்கு வந்து சனீஸ்வர பகவான் நட்பு கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலையை வந்து ரெண்டு பேரும் பராமரிக்க மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து உங்களுடைய மூன்று நான்கு மூணாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் அதிபதியாக வந்து நாலாம் இடத்தில் வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். அப்போ இந்த வக்ர சஞ்சாரம் என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல வந்து அம்மா அம்மா வழி உறவுகள் இதில் வந்து சிறிது சங்கடத்தை தரும். இரண்டாவதாக வீடு, சொத்து இது சம்பந்தமாக வாங்கிறது, விற்கிறது, இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய தடை தாமதம் ஏற்படும். அல்லது நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி செஞ்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் விலகிடுவீங்க. விலகுதல்னால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் கேன்சல் பண்ணுவீங்க. அப்போ ஒரு ஏற்கனவே எடுத்த முடிவு அதில் மாறுதல் எடுப்பதற்கான வாய்ப்பு. விற்பனை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் ஒரு தடுமாற்றம் இருக்கும், விற்காது, தாமதம் வரும், தடை ஏற்படும். இதை போல் அமைப்பை வந்து எடுத்துக்கலாம். எதாக இருந்தாலும் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கணும். முடிவுகள்லாம் வந்து தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். நிறையா சிக்கல் வந்து வரும். நீண்ட தூர பயணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் குறுகிய தூர பயணமாக மாறிடும். ரொம்ப நிறைய முயற்சி செய்யணும், சும்மா கொஞ்சமான பலன் கிடைக்கும். அதிகமான முயற்சி செய்து குறைந்த ஆதாயத்தை பெறக்கூடிய நிலை. இதை போன்ற நிறைய சங்கடங்களும் தடை தாமதம் தான் இருக்குது. அப்படிங்கிறதால உடல் ஆரோக்கிய குறைபாடு ஒரு சில பேருக்கு ஏற்படும். சுகமும் குறைஞ்சி போகும். நம்ம நினச்சதெல்லாம் எதுவும் நடக்கலை, நம்ம முயற்சி செஞ்சதெல்லாம் எதுவும் நடக்கலை, தாமதமாகுது, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான மனோநிலை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அதிகப்படியாக குழம்பி போயிடுவீங்க. குழப்பம்னா அதிகப்படியான குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். நமக்கு எந்த விதமான நன்மையும் இல்லையோ, நன்மையே நடக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்து இந்த எண்ணத்தை மனதிற்குள் தோற்றுவிக்கக்கூடிய நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்பட்டுரும். மனசஞ்சலம், டிப்ரெஷன் சொல்லலாம், மனசஞ்சலம்லாம் ஏற்படும். அப்பா அப்பா வழி உறவுகள் கூட ஒரு நிலையான போக்கை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க. அதே போல் ஒரு ஸ்ட்ராங்காக நிலையான ஒரு முடிவை கூட அவங்ககிட்ட இருந்து வராது, அவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பு எதுவும் கிடைக்காது. வராதுங்கிறத விட அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்போ அவங்களால ஒரு பெருசாக ஆதாயங்கிறதுல நன்மை இல்லைனா கூட அவங்களால வந்து எதுவும் பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா ரிஷபராசிக்கார விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன் தான் வந்து சொல்லணும். இதே ஒரு பெரிய விஷயம், யாராலையும் நம்மளுக்கு பிரச்சனை வரலனால அதே ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்குது. எண்ணம்லாம் ரொம்ப பெருசாக கற்பனை கோட்டை கட்டி வச்சுருப்பீங்க.
எல்லா விதத்துலையும் நான் அதை செய்ய போகிறேன் பாரு, இதை செய்ய போகிறேன் பாரு, என் பையனை நான் அப்படி கொண்டு போகிறேன், என் குழந்தைகளை நான் அப்படி செய்ய போகிறேன், என் குழந்தைகளை வந்து எதிர்காலத்துக்கு வந்து நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை கோட்டையை வந்து இப்படி தான் அப்படி தாங்க அதில் கலர் கலராக கற்பனை கோட்டை வச்சு வச்சுருப்பீங்க. அந்த கற்பனையெல்லாம் சிதைந்து போகிறதுக்கான ஒரு விஷயமாக இந்த காலகட்டங்கள் வந்து அமையும். அமையறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா பிரகாசமாக இருக்கும். அப்போ நிறுத்தி நிதானமான நிலையில் வந்து பயணப்படணும். ஏன்னா நீங்கள் மனசுக்குள்ளாரையே வந்து ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர். உங்களுடைய கட்டுப்படுத்தப்பட்ட அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட வேகம், கட்டுப்படுத்தப்பட்ட விவேகம், கட்டுப்படுத்தப்பட்ட குமுறல், வெளிப்பாடு, வெற்றி எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்டது. ஒரு கட்டுக்கு மீறி உங்களால் வந்து செயல்பட முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தம். அப்போ எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்டது அப்படின்னா அந்த கட்டுப்பாட்டை மீறிய ஒரு லெவலில் வந்து இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய கற்பனையோ உங்களுடைய செயல்பாடுகளையோ உங்களுடைய திட்டத்தை வந்து தீட்டி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் திருப்பி வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டாடும். அதில் வேறெல்லாம் என்ன கிடையாது. இதை இப்படி வச்சுப்போம், நம்முடைய தகுதிக்கு மீறிய ஒரு செயலில் ஈடுபடும் காலத்தை கடந்த காலம் கொடுத்துருக்கோம். அந்த கடந்த காலத்தில் உங்களுடைய தகுதிக்கு மீறிய ஒரு செயல்பாடுகளை செஞ்சவங்களுக்கு வந்து உங்களை அந்த தகுதிக்கு உட்படுத்தி கொண்டு வரும். நீ செஞ்சது தப்பு, சரியில்லைப்பா, உன் தகுதிக்கு மீறிய செயல் இது, ரொம்ப கஷ்டப்படுவ நீ பின்னால், இதெல்லாம் வந்து உனக்கு வந்து நல்லதில்லை, சரியான முடிவு எடுக்கலை, நீ தப்பாக முடிவு எடுத்து வச்சுக்கிற, இல்லை வந்து ஏதோ ஒரு வேகத்தில் வந்து இதை செஞ்சுருக்கிற, இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நிதானப்படுத்துகிற போக்கை தான் வந்து இதை கடைப்பிடிக்கும். யாருக்காக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் வந்து ஒரு நியாய தர்மத்தை வந்து சொல்கிறவர். அவர் எல்லாத்தையும் தடை பண்ணுவார். தடை பண்ணுவார்னு சொன்னால் நம்மளுக்கு தேவையில்லாதெல்லாம் தடை பண்ணிடுவார். அதை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். உங்களுடைய தகுதிக்கு தே மீறிய ஒரு செயல், தேவையில்லாத செயலை வந்து உங்களை அதை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கு உணர்த்துறார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து அதிகப்படியாக நிதானமாக இருந்து முடிவெடுங்க. சரியான முடிவாக அமையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.